வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை, குளிகை காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை, யமகண்ட காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 6:05க்கு. இன்றைய திதி அதிகாலை 1:09 வரை பௌர்ணமி, பின் இரவு 11 வரை பிரதமை, பின் துவிதியை. இன்றைய நட்சத்திரம் காலை 7:50 வரை அவிட்டம் நட்சத்திரம், பின் சதயம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை 7:50 வரை சித்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூசம் நட்சத்திரம் மற்றும் பூசம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சந்திரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். வெளியூர் வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளால் முன்னேற்றம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வியாபார பணிகளில் பொறுமையை கையாளுவது நல்லது. எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். அரசு தொடர்பான எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக இருக்கும். உடற்பயிற்சி சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் புதிய உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நண்பர்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆன்மீக தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் தெளிவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு வாகன பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்கால சிந்தனைகளின் மூலம் மனதில் குழப்பம் உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். அனைவரிடத்திலும் அனுசரித்து செல்வதின் மூலம் மன அமைதி கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் கிடைக்கும். இன்றைய நாள் சிக்கல்கள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பொறுமையுடன் செயல்பட்டு எண்ணிய காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் அன்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன் கிடைக்கும். சாதுரியமான பேச்சுக்களின் மூலம் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் லாபம் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய தெளிவினை ஏற்படுத்தும். வழக்கு தொடர்பான செயல்பாடுகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனை மீதான கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு காது தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். புத்தக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மறைமுகமான எதிர்ப்புகளை அறிந்து கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் நலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு வாத திறமைகளின் மூலம் இழுபறியான காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். புதிய நபர்களின் அறிமுகம் மற்றும் உதவிகளின் மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் உயர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு மனதில் கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் வேகத்தை விட விவேகம் அவசியம். எதிலும் திருப்தியற்ற சூழல் உண்டாகும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். செய்கின்ற முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இன்றைய நாள் சோர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மீன ராசிக்காரர்கள் உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். பயனற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. நெருக்கமானவர்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் பாசம் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.